நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு கதையை கேட்க கேட்க பலவிதமான ஆச்சரியமூட்டும் புதிர்களையும் பல பதில்களையும் அளிக்கக்கூடியதுதான் நம்ம விக்ரமாதித்தனும் வேதாளமும். மூளைக்கு வேலை கொடுப்பதோடு ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும் இந்த கதைகள், சிந்திக்கவும் வைக்கும். விக்ரமாதித்தன் கதைகள் அப்படின்னாலே அதுல சுவாரஸ்யத்திற்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்காது. அதிலும் அவர் வேதாளத்தோட சேர்ந்துட்டாரு அப்படின்னா கதையில ஆரவாரம் தான். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து வயது மக்களுக்குமே விருப்பமான ஒரு கதை இந்த விக்ரமாதித்தன் வேதாளம். இந்த கதையில பெரும்பாலும் எல்லாருக்குமே வேதாளம் கேட்கிற கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனோட பதில்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஆனா எல்லாருக்குமே முழுசா அந்த கதை தெரியுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இந்த கதைக்குள்ள ஒளிஞ்சிருக்க பல ரகசியங்களை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வேதாளம்ங்கிறது யாரு, ஏன் முருங்கை மரத்துல தொங்கிட்டு இருக்கு, ஏன் அடுக்கடுக்கா விக்ரமாதித்தன் கிட்ட கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கு, வேதாளத்தை ஏன் விக்ரமாதித்தன் தன்னோட முதுகுல சுமந்துகிட்டு இருக்காரு, இந்த வேதாளத்தை அடக்க நிறைய பேர் முயற்சி செஞ்சு தோத்து போனதுல விக்ரமாதித்தன் எப்படி வேதாளத்தை ஜெயிச்சாரு, என்ன நடந்துச்சுன்னு அனைத்து விதமான தகவல்களையும் முழுமையா இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நேத்து இல்லைங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மன்னனோட கதை தான் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் புகழ்ந்து பேசப்படுது. வேதாளம் திரும்பவும் முருங்கை மரம் ஏறிடுச்சு அப்படிங்கிறது தான் பொதுவா பிடிவாதக்காரர்களுக்கு கூறும் பழமொழியா இருக்கும். இந்த விக்ரமாதித்யனும் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லைங்க. இந்திய வரலாற்றில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு மன்னன். அவரோட திறமைக்கும் ஆற்றலுக்கும் ஈடு இணையே கிடையாது. உண்மையிலேயே விக்ரமாதித்தன் கதையில வர வேதாளம் யாருன்னு பார்த்தா தேவர் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த புட்பதத்தன். இந்த புட்பதத்தனும் அவனுடைய மனைவி தேவதத்தையும் தேவர்களுக்கு ஆடை தைத்து கொடுக்கும் ஒரு பணியை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் இந்த புட்பதத்தனுக்கு ஒரு விபரீதமான ஆசை வந்திருக்கு. அதாவது ஈசனுக்கும் அவருடைய மனைவியான பார்வதி தேவிக்கும் அழகிய உடைகளை தயார் செய்து அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. புட்பதத்தன் அவர் நினைத்தது போலவே மிகவும் அழகிய ஆடைகளை தயார் செய்து சிவபெருமானுக்கு வழங்க கைலாயத்துக்கு போயிருக்காரு. அங்க போனதும் ஈசனை பார்த்த மகிழ்ச்சியில் வந்த வேலையை மறந்து போயிருக்காரு. ஈசனை வணங்கியே அவருடைய நேரத்தை போக்கி இருக்காரு. ஈசனை வணங்கிவிட்டு திரும்பிய போது அவருக்கு நம்ம என்ன கொடுக்க வந்தோம், அதை மறந்துட்டு வந்துட்டோமே அப்படிங்கிறது நினைவுக்கு வந்திருக்கு. ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் இப்ப இந்த ஆடைகளை நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா அங்க இரவு பொழுது ஆகிடுது. அதனால அங்கேயே கைலாயத்தின் வாசலிலேயே படுத்து உறங்கி இருக்காரு புட்பதத்தன். அன்றிரவு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஒரு முக்கியமான தேவ ரகசியத்தை கோரிட்டு இருந்திருக்காரு. அது கைலாய வாசலில் படுத்திருந்த புட்பதத்தன் காதிலையும் விழுந்திருக்கு. மறுநாள் ஈசனிடம் தான் கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்துவிட்டு ஆசை பெற்ற புட்பதத்தன், நேற்றிரவு தான் கைலாய வாசலில் படுத்திருந்ததையும் சிவன் சொன்ன தேவ ரகசியத்தை தான் கேட்டு விட்டதாயும் அப்போதிருந்தே தன்னுடைய மனம் படாத பாடுபடுவதாகவும் சிவபெருமான் கிட்டேயே சொல்லியிருக்கான். இதை கேட்ட சிவபெருமான் ரொம்பவே கோபமாகி இருக்காரு. இருந்தாலும் அவன் உண்மையை சொன்னதால அதை எக்காரணத்தை கொண்டும் யார்கிட்டையும் தெரிவிக்க கூடாதுன்னு புட்பதத்தனை எச்சரிச்சு அனுப்பி இருக்காரு சிவபெருமான். கைலாயத்திலிருந்து திரும்பி வந்த புட்பதத்தன் பல நாட்கள் நிம்மதி இல்லாம தவிச்சிருக்காரு. அவருடைய மனைவி நிறைய முறை அவர்கிட்ட என்ன காரணம்னு கேட்டோம் புட்பதத்தன் சொல்லல. ஒரு நாள் அதிக மனக்கவலையாகி புட்பதத்தன் அந்த தேவ ரகசியத்தை அவனோட மனைவி கிட்ட சொல்லிடுறான். இது உடனே ஈசனுக்கு தெரிஞ்சிடுது. தன்னோட பேச்சை கேட்காத புட்பதத்தன் வேதாளமா மாத்தி சுடுகாட்டுல இருக்கக்கூடிய முருங்கை மரத்துல தொங்க விட்டுறாரு. ரகசியத்தை காக்க முடியாத நீ இனி கேள்விகள் கேட்டுக்கொண்டே உன் வாழ்நாளை கழிப்பாய் என்றும் ரகசியத்தை கேட்ட தேவதத்தைய பகல் பொழுதில் ஒரு மானாகவும் இரவு நேரத்தில் வீணைய வாசிச்சு மத்தவங்க தூக்கத்தை கெடுக்கிற ஒரு பெண்ணாக இருப்பாய்ன்னு சாபம் கொடுக்கிறாரு. நீண்ட காலமாக புட்பதத்தன் சுடுகாட்டுல ஒரு வேதாளமா முருங்கை மரத்துல தொங்கிட்டு இருந்திருக்காரு. அந்த வழியா சென்று கொண்டிருந்த ஒரு முனிவர் ஒருவர் அந்த வேதாளத்தை அடிமையாக்கி அவனோட சக்திகள் மூலமா இந்த உலகத்தையே ஆள நினைச்சான். அதுக்காக தவம் இருக்கும்போது காளி தேவி ஆயிரம் அரசர்களின் தலைய தனக்கு காணிக்கையா கொடுத்தா உன்னோட வேண்டுதலை நான் நிறைவேத்துறேன் அப்படின்னு முனிவர் கிட்ட சொல்றாங்க. அந்த கொடூர முனிவரும் பல அரசர்களை ஏமாற்றி காளி கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்து பலி கொடுக்க தொடங்கினான். இப்படியே தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது அரசர்களை காளி தேவிக்கு பலி கொடுத்துட்டான் முனிவர். விக்ரமாதித்தனை ஆயிரமாவது பலியாக கொடுக்க நினைத்த முனிவர் விக்ரமாதித்யன் அரசபைக்கு போய் காட்டுக்குள்ள ஒரு காளி கோவில் இருக்கிறதாகவும் அந்த கோவிலுக்கு வந்து வேண்டுனா உங்க நாடு வளம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கான். விக்ரமாதித்தனும் முனிவரோட பேச்சு நம்பி காட்டுக்குள்ள வர சம்மதிச்சாரு. முனிவரோட காட்டுக்குள்ள போக சம்மதிச்ச விக்ரமாதித்தன் அன்றிரவு கோவில் மண்டபத்தில் தங்கலாம்னு முடிவெடுப்பாரு. விடிஞ்சதும் பூஜை முடிஞ்சதுமே விக்ரமாதித்தனை பலி கொடுக்க முடிவு பண்ணுவா அந்த முனிவர். அப்போது தூரத்திலிருந்து கேட்ட மனதை மயக்கும் வீணை இசை அவருக்கு காதில் விழும். அந்த திசையை நோக்கி நடக்க ஆரம்பிப்பாரு விக்ரமாதித்தன். அங்கு ஒரு அழகிய பெண் இருட்டில் அமர்ந்து கொண்டு வீணை வாசித்துக் கொண்டிருப்பாள். அவளிடம், பெண்ணே, நீ யார்? ஏன் இந்த வனத்தில், அதுவும் இந்த இரவு நேரத்தில் வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறாய் அப்படின்னு விக்ரமாதித்யன் கேட்கிறாரு. அந்த பெண் வேற யாரும் இல்ல, தேவ ரகசியத்தை கேட்ட புத்ததத்தனின் மனைவி தேவதத்தை தான். அவ தன்னோட கதைய விக்ரமாதித்யன் கிட்ட சொல்றா. அவ மேல இரக்கம் கொண்ட விக்ரமாதித்யன் உங்களோட சாபம் போக என்ன செய்யணும்னு தேவதத்தை கிட்ட கேக்குறாரு விக்ரமாதித்தன். அதுக்கு தேவதத்தை, நானும் வேதாளமா தொங்கிக் கொண்டிருக்கும் என்னுடைய கணவரும் காட்டிற்குள் இருக்கும் காளி கோவிலுக்கு போய் வழிபட்டா எங்களோட சாபம் நீங்கும்.
ஆனா என்னோட கணவரை முருங்கை மரத்துல இருந்து இறக்கி காளி கோவிலுக்கு அழைச்சிட்டு வர்றது இயலாத ஒன்று அப்படின்னு சொல்லி அழுகுறா. அது எவ்வளவு பெரிய ஆபத்தா இருந்தாலும் நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமாதித்யன் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. நேரா சுடுகாட்டுக்கு போறாரு. அங்க தலைகீழா தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை இறக்கி அவரோட முதுகுல கட்டிக்கிறாரு. அதுவரை அமைதியா இருந்த அந்த வேதாளம் விக்ரமாதித்யன்ட்ட பேச ஆரம்பிக்குது. நம்ம கோவிலுக்கு போற வரைக்கும் நீ வேற யார்ட்டையும் பேசக்கூடாது. விக்ரமாதித்தன் என்ன சொல்றதுன்னு தெரியாம இருக்க அவங்களோட பயணம் தொடங்குது. வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிக்குது. விக்ரமாதித்தனும் கதையை கேட்க ஆரம்பிச்சாரு. இறுதியா வேதாளம் கதையில இருந்து ஒரு கேள்வி கேட்டது. அதுக்கான பதில் விக்ரமாதித்தனுக்கு தெரிஞ்சிருந்தது. பதில் சொன்னா வேதாளம் திரும்ப முருங்கை மரத்துக்கு போயிடும். பதில் சொல்லலைன்னா விக்ரமாதித்தனோட தலை வெடிச்சிடும். என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. விக்ரமாதித்தன் பதில சொல்லிடலாம்னு வாயை திறந்து பதில சொல்றாரு. வேதாளம் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி வேற யார்ட்டையும் பேசுனா திரும்ப நான் முருங்கை மரத்துக்கே போயிடுவேன். அதே மாதிரி வேதாளத்துக்கிட்ட பதில் சொல்ல வாயை திறந்ததும் வேதாளம் முருங்கை மரத்துக்கு போயிடுது. இதே மாதிரி இருபத்தி நான்கு முறை கதை சொல்லி மீண்டும் மீண்டும் இப்படியே நடக்குது. மீண்டும் வேதாளத்தை தன்னோட முதுகுல கட்டிக்கிட்டு கோவிலுக்கு கிளம்புறாரு விக்ரமாதித்யன். இந்த முறை வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிக்குது. ஆனா விக்ரமாதித்தன் வாயை திறந்து பதில் பேசல. கேள்விக்கு பதில் சொல்வது போலவே பாசாங்கு பண்ணி கோவில் வர வந்துடுறாரு. விக்ரமாதித்தனை பார்த்துட்டு வந்த வேதாளம் கோவில் வந்ததை உணரல. சிவபெருமான் சொன்ன மாதிரியே புட்பதத்தனும் தேவதத்தையும் சேர்ந்து வந்ததால அவங்களுடைய சாபம் நீங்கிடுச்சு. சாபம் நீங்கிய புட்பதத்தன் விக்ரமாதித்தன் கிட்ட நன்றி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம முனிவரோட உண்மையான எண்ணத்தையும் தெரிவிக்கிறாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான விக்ரமாதித்தன் அந்த முனிவரோட தலையை வெட்டி அந்த காளி தேவிக்கு பலி கொடுப்பாரு. அப்போது அங்கு தோன்றிய காளி தேவி, விக்ரமாதித்தா, நீ கொடுத்த பலியில் என் மனம் குளிர்ந்தது. உனக்கு என்ன வரம் வேண்டுமென்று கேள், நான் தருகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு விக்ரமாதித்தன் முனிவர்களால் கொல்லப்பட்ட அனைத்து அரசர்களும் உயிர் பெற்று வரணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்கிறாரு. காளிதேவியும் விக்ரமாதித்தன் கேட்ட வரத்தை கொடுத்து விக்ரமாதித்தனையும் அவனுடைய நாட்டு மக்களையும் வாழ்த்திட்டு போறாங்க. இதோடு இந்த கதை முடிவு பெறுது. இப்படிதான் வேதாளமா இருந்த புட்பதத்தன் தன்னோட சாபத்துல இருந்து விக்ரமாதித்தனால விடுவிக்கப்பட்டாரு. நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இறந்தா அவங்களோட ஆத்மா நம்மை விட்டு பிரிவதில்லை. உங்களுக்கு தெரிஞ்சு இறந்தவங்க அல்லது இறந்து போன உங்களோட உறவினர்கள் உங்க கூட பேசவோ இல்ல உங்களை தொடர்பு கொள்ள முயற்சிப்பதை போன்ற அறிகுறிகளை நீங்க எப்பவாச்சும் உணர்ந்திருக்கீங்களா? நம்மளை உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க இல்ல நம்ம அவங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்து அவங்க திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஆன்மா எப்படி இருக்கும்? அந்த ஆன்மா நம்ம வீட்டுக்கு வருமா? அப்படி வந்தா அந்த ஆன்மாவை எப்படி உணர்றது? அந்த ஆன்மா எப்படி யமலோகம் போகும்? இப்படிப்பட்ட பல சந்தேகங்களுக்கான பதில தான் இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்க போறீங்க.
ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஒரு மனிதன் பிறப்பதும் இறப்பதும் இயற்கை. பிறப்பு கூட அனைத்து மனிதர்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இறப்பு என்பது அவ்வளவு பெரிய வேதனையை கொடுக்கும். எதிர்பாராம ஒரு உயிர் இறந்துடுச்சு அப்படின்னா அந்த உயிர் சார்ந்த அன்பு கொண்டவர்களுக்கு அது மிகுந்த வேதனையை கொடுக்கும். அவங்க அந்த ஆன்மா கிட்ட ஏன் இவ்வளோ சீக்கிரமா இறந்தீங்க, இன்னும் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு அப்படின்னு ரொம்ப ஏக்கமாகவும் தவிப்பாகவும் பேசியிருப்பாங்க. அப்போ அந்த ஆன்மா நம்மளை விட்டு போகாது, நம்ம கூடவே தான் இருக்கும். இதை எப்படி உணர்ந்துக்கிறது? இறந்தவங்க உடனே பூலோகத்திலிருந்து யமலோகத்திற்கு போக மாட்டாங்க. இறந்தவர்கள் தன் உடலை ஒரு குறிப்பிட்ட தூரத்திலிருந்து தன் உடல் எவ்வாறு எரிக்கப்படுது, எவ்வாறு புதைக்கப்படுது அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்களாம். ஒரு உயிர் எவ்வாறு உடல்ல இருந்து நீக்கப்படுது அப்படின்னா யமலோகத்திலிருந்து மூன்று யம தூதர்கள் வந்து பாசக்கயிற்றால் அந்த உயிரை எடுத்துட்டு போவாங்களாம். இறந்தவங்களோட ஆன்மா வந்து யமலோகத்துக்கு கன பொழுதுல போயிட்டு வந்துடுமா. இறந்தவர்களோட ஆன்மா இங்கிருந்து யமலோகம் கூட்டிட்டு போயிட்டு யமதர்ம ராஜாவுக்கு முன்னாடி நிறுத்துவாங்களாம். யமதர்ம ராஜா பன்னிரண்டு நாட்களுக்கு மீண்டும் பூலோகத்திற்கு திருப்பி அனுப்புவாராம். நம்முடைய அன்புக்குரியவர்கள், நம்மை உயிருக்கு உயிராக நேசிப்பவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் மீண்டும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆமா, பன்னெண்டு நாள் நம்ம வீட்டுல தான் இருப்பாங்களாம். அப்படி பன்னெண்டு நாள் நம்ம வீட்டுக்கு வரும்போது என்ன செய்யணும் தெரியுமா? அவங்களுக்கு தீபம் ஏற்றி தண்ணீர் வைக்கணுமா. அவங்க போட்டோக்கு முன்னாடி தீபம் ஏற்றி அந்த இடத்துல தண்ணி வைப்பாங்களாம். பன்னிரெண்டு நாளும் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, பிடிச்சது எல்லாத்தையும் அவங்களுக்கு படையலா போடுவாங்களாம். அவங்களுக்கு பிண்டம் படைப்பாங்களாம். இந்த பன்னெண்டு நாளும் அவர்கள் தன்னுடைய அன்புக்குரியவர்கள், தன் உறவினர்கள் எவ்வாறு தன்னை நினைத்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்ப்பாங்களாம். ஒருவேளை அந்த உயிர் உயிரோட இருக்கும்போது நல்ல விஷயங்களையும் புண்ணியங்களையும் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க உயிர் பிரிந்ததுக்கு அப்புறம் அவங்க உறவினர்கள் மிகவும் சோகத்திலும் துக்கத்திலும் இருப்பாங்க. இதை பார்த்ததும் அந்த ஆன்மா, சரி நம்ம இறந்தாலும் நம்ம பிரிவை தாங்காம இவங்க அழுறாங்க, நம்ம நல்லது செஞ்சிருக்கோம் அப்படின்னு அந்த ஆன்மா சாந்தி அடையுமா. ஒருவேளை அந்த உறவினர் வந்து துக்கத்திலேயோ கஷ்டத்திலேயோ இல்லைன்னா நம்ம நிறைய பாவம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் நம்ம இறந்ததும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அந்த ஆன்மா ரொம்ப கவலைப்படுமா. இந்த ஆன்மா அந்த பன்னிரெண்டு நாட்களுமே தன் வீட்டை சுத்தி சுத்தி தான் வருமா. அப்படி நம்ம வீட்டுல இருக்க ஆன்மாவை எப்படி உணர்ந்துக்கிறது? இந்த ஆன்மா எங்கிருந்து மீண்டும் யமலோகம் போகும்? அந்த யமலோகம் போகும்போது சாஸ்திரத்துல நீண்ட காலம் தூரமா இருக்குமா. பாவம் பண்ண ஆன்மாவா இருந்துச்சுன்னா அந்த யமலோகம் செல்லும் பயணத்தில் கடும் வேதனையோட பசி, துன்பம், அழுகை, கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே போகுமா. நல்லது செஞ்ச ஆன்மாவா இருந்துச்சுன்னா உயிரோட இருக்கும்போது பல புண்ணியங்களையும் பல தர்மங்களையும் பல நல்ல விஷயங்களை செஞ்ச ஆன்மாவா இருந்துச்சுன்னா பூலோகத்திலிருந்து யமலோகத்துக்கு குறுகிய நேரத்துல போயிடுமா. சந்தோஷமா மகிழ்ச்சியா போகுமா. அங்க போயும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்குமா. நம்ம உயிரோட இருக்கும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அனைவருக்குமே தர்மத்தையும் நல்லதையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க.
அடுத்து இறந்தவர்களோட ஆன்மா நம்ம கிட்ட இருக்கா, நம்ம வீட்டுல இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் தெரியுமா? நம்மளை உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க திடீர்னு இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஆன்மா அவ்வளவு சீக்கிரம் சாந்தி அடையாது. அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கும். நம்ம கிட்ட பேச ரொம்ப முயற்சிக்கும். இதை எப்படி நம்ம உணர்ந்துக்கிறதுன்னு டிவிலையும் இன்டர்நெட்லையும் நிறைய பார்த்துருப்போம். ஆவி கிட்ட பேசுறாங்க, ஆவி அவங்க கிட்ட பேசுது, அப்படி இப்படின்னு உண்மையா பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஆனா இது உண்மையா இருந்தா எந்த அளவுக்கு நல்லதா இருக்கும்? நம்மளை உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க இப்ப நம்ம கூட இல்ல, அவங்கள பார்க்க முடியுமா, அவங்க குரலை கேட்க முடியுமா அப்படின்னு எப்படி ஏங்குவோம்? அப்படி அந்த ஆன்மா நம்ம கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஆன்மா உங்க பக்கத்துல இருக்கு அப்படின்னா அதை நம்ம எப்படி உணர முடியும்? முதல் அறிகுறி, நீங்க ரொம்ப தனிமையில இருக்கீங்க, உங்க கூட யாருமே இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டீங்க. இருந்தாலும் ஆழ் மனதில் நம்ம கூட யாரோ இருக்காங்க அப்படின்னு தோணிட்டே இருக்கு. மேலும் உங்கள் மனது ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு விதமான நிம்மதியாகவும் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச உங்க மேல அன்பு செலுத்தின ஒரு ஆன்மா உங்க பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்க மனசுல பயத்தையும் ஒரு மாதிரியான கவலையையும் ஏற்படுத்துனுச்சு அப்படின்னா, அதே போல யாரோ இருக்க மாதிரியான உணர்வு உங்களுக்குள்ள இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அசுரத்தனமான கெட்ட எண்ணம் கொண்ட ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல உள்ளுணர்வு. உள்ளுணர்வு வந்து நமக்கு நடக்க போறதையும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத, அதாவது பிசிக்கலா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தையும் உணர்த்தக்கூடிய விஷயம்தான் உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளுணர்வு நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணும். மூளையும் மான் மூளையும் மனசும் ஒன்னா ஒரு நிலையில் செயல்படும். அந்த நேரத்துல யாருமே இல்லைன்னு நீங்க உறுதி செஞ்சதுக்கு அப்புறமா கூட இங்க ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்ம மனசு உணர்த்திட்டே இருக்கும். அந்த நேரத்துல உங்க கூட ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, இயல்பான ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே உங்க வீட்டுல இரவு நேரமா இருந்தாலும் சரி, பகல் நேரமா இருந்தாலும் சரி, விளக்கு அது மின் விளக்கா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க தெறி போட்டு ஏத்துற விளக்கா இருந்தாலும் சரி, திடீர்னு அணைஞ்சு இல்ல திடீர்னு எரியும். இது மிகவும் ரேர் ஆனது. இது போல பல சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்திலும் ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். ஆன்மானாலே அதை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று நன்மை செய்யக்கூடிய நன்மை செய்யக்கூடிய ஆன்மா அப்படின்னா அன்பு அதிகமா வச்சிருப்பாங்க தான். அன்பு கொண்டவர்களை உடனடியாக பிரிந்து வந்து விட்டோமே, அவங்களுக்கு இன்னும் சில காலம் அட்லீஸ்ட் ஒரு ஆன்மாவாக உறுதுணையாய் இருப்போம், அவங்களுக்கு நடக்க போற துன்பத்தை எடுத்து சொல்லிட்டே இருப்போம் அப்படின்னு துடிக்கிற ஒரு ஆன்மா தான் அன்பு செய்யற ஆன்மா. தீமை செய்யக்கூடிய ஆன்மா சீக்கிரம் இவங்க கிட்ட இருந்து வந்துட்டோமே, இன்னும் இவங்களை காயப்படுத்தணும், இன்னும் இவங்களை கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற ஆன்மா தீமை செய்யக்கூடிய ஆன்மா.
மூன்றாவது அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை விட்டு பிரிஞ்சு போன அந்த மனிதர்கள், அந்த ஆன்மா, அவங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு தொடர்பே இல்லாம உங்ககிட்ட அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அது அவங்க பயன்படுத்தின பேனாவா இருக்கலாம், அவங்க பயன்படுத்தின ட்ரெஸ்ஸா இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச பாட்டா இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச நம்பரா இருக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அது என்ன வகையா இருந்தாலும் தொடர்ந்து உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அந்த சம்பவம் அவங்க உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு உணர்த்தும். அவங்க உங்ககிட்ட பேச விரும்புறாங்க அப்படிங்கிறத உணர்த்தும். அடுத்த அறிகுறி, நீங்க ஒரு ரூம்ல தனியா இருக்கீங்க. அந்த ரூமோட வெப்பநிலை இயல்புக்கு மாறா ரொம்பவும் குறைவா இருக்கு, ரொம்ப சில்லுன்னு இருக்கு அப்படின்னா ஒரு ஆன்மா இருக்கும் இடம் குளிர்ச்சியா இருக்கும். அப்படி அந்த ரூம் குளிர்ச்சியா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். அது நல்ல ஆன்மாவா இல்ல தீய ஆன்மாவாங்கிறது உங்க உள்ளுணர்வு சொல்வதை பொறுத்து அமையும். நல்ல ஆன்மாவா இருந்தா உங்க மனசு மகிழ்ச்சியா நிம்மதியா இருக்கும். தீய ஆன்மாவா இருந்தா பயமும் கவலையும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்த அறிகுறி, கடிகாரம் ஓடாமல் அசையாம அப்படியே நிற்கும், இல்லைன்னா அடிக்கடி ஒரே நேரத்தை காட்டிக்கிட்டே இருக்கும். அது போல ஒரு சூழ்நிலைய நீங்க உணர்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆன்மா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்குதுன்னு அர்த்தம். பெரும்பாலும் இந்த விஷயத்தை எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஆன்மா வந்து ஒரு புகை மூட்டமாக தான் இருக்கும். அப்படி சில நேரங்கள்ல கண்ணிமைக்கும் நேரத்துல ஒரு கருப்பு நிற நிழல் உங்களை கடந்து செல்வது போல இருக்கும். கண்ணிமைக்கும் நேரம் தான் இந்த நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். புகைப்படங்கள்ல நிறைய அமானுஷ்ய விஷயம் பதிவாவது நிறைய இணையதளத்துல பார்த்திருப்பீங்க. அப்படி புகைப்படம் எடுக்கும்போது இயல்புக்கு மாறா ஒரு புகைப்படம் உருவம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். இப்படி பல அறிகுறி வந்து நம்ம அன்புக்குரியவர்கள், ஒரு புனிதமான ஆன்மா, நம்ம உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு எப்பவுமே நீங்க கவலைப்பட வேணாம். அங்க ஒரு ஆன்மா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிற வரைக்கும் அந்த ஆன்மா உங்ககிட்ட தான் இருக்கும். அதை உணர்த்துவதற்கான அறிகுறிகள் தான் இது எல்லாமே. மேலும் ஹைப்டோப்ரோசம்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன் ஒருத்தருக்கு அதிகமா சுரந்துச்சு அப்படின்னா ஆவிகளுடன் பேசக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆவிகளுடன் பேசுவதற்கு பல வழிகள் இருக்கு. நான் சொன்ன இந்த அறிகுறிகள் நீங்க ஏதாவது உங்க வாழ்க்கையில பார்த்திருக்கீங்க, அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தனிமையில இருக்கும்போது உங்களுக்கு பக்கத்துல யாராவது இருக்க மாதிரி உணர்ந்திருக்கீங்களான்னு சொல்லுங்க. இது போல மேலும் பல ஆச்சரிய இது போல மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டிஎன் ட்ரெண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.